Kallakurichi. கள்ளக்குறிச்சியில் என்ன ஆல்கஹால்? ஃபஸ்ட்டு திங், இப்படி ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறது சங்கடமாக இருக்குது. ஏன் அப்படின்னா, இந்த மாதிரி தவறான ஒரு பழக்கத்தால் இதில் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு சாப்பிட்றாங்க அப்படின்னா இதை எப்படி ஏற்றுக்க முடியும்? மனிதாபிமானத்தோடு பார்த்தா பாவம்னு சொல்ல முடியும். ஆனால் நூறு பர்சன்ட் இதை தவிர்த்திருக்கலாம், இது தேவையே இல்லை, நம்ம எதுக்கு போகிறோமோ அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு இல்லை. இதில் இப்படி ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனையை நம்ம வாங்கிக்கிறோம். இது தானாக வந்த பிரச்சனை அல்ல. இது தேவையா அப்படின்னா தேவையும் இல்லை. இந்த ஆல்கஹால் அப்படின்னு பொதுவாக சொல்லலாம். இங்கிலீஷில் அதுக்கு நிறைய பேர் வச்சுருக்காங்க. பர்சன்டேஜ் ஆஃப் ஆல்கஹால் இருக்கிறத பொறுத்த வரைக்கும் beer, whisky, brandy, rum, gin, இந்த மாதிரி பல வகையான பேர் வைக்கிறாங்க அதில். இதை விட முக்கியம், இந்த வீடியோனுடைய முக்கியமான விஷயமே, ஆல்கஹால் அப்படிங்கிறது கடையில் விற்கிறாங்க, வாங்கி குடிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒன்றும் ஆகிறதில்ல. இவங்க தயாரித்து இவங்களுடைய லோக்கல் விஷயங்களில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா எந்த இடத்துல ப்ராப்ளம் வருது? நான் சொல்ல போகிறது, நீங்கள் இதெல்லாம் தவிர்த்து இந்த குறைகளெல்லாம் இல்லாமல் தயாரிக்கணும் நீங்கள் அப்படின்னு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்காக சொல்லலை. ஒரு அவேர்னஸ், முட்டாள்தனமாக நீங்கள் செய்கிற விஷயத்தினால எவ்வளோ குடும்பங்கள் வீணாக போகுதுங்கிறதுக்காக தான் இப்போது இது. ஓகே, எனிஹவ், இப்போது இந்த ஆல்கஹால் அப்படிங்கிறதுல எத்தனை டைப்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு மூணு விதமான ஆல்கஹால் தான் இதை நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஒன்று ஈத்தேல் ஆல்கஹால், ரெண்டாவது மீத்தேல் ஆல்கஹால், மூணாவது ஐசோப்ரொபைல் ஆல்கஹால். இந்த மூணு ஆல்கஹால் தான் நம்ம பல விஷயங்களுக்காக யூஸ் பண்ணுறோம். இண்டஸ்ட்ரீஸ் யூஸ் பண்ணுறோம், மருந்துகளாக யூஸ் பண்ணுறோம். இது ரெண்டு வகையில் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். மூணாவது போதைக்காக யூஸ் பண்ணுறோம். இந்த மூணாவது தேவையே இல்லை, இருந்தாலும் பிரச்சனையே அங்கே தான். இப்போ இந்த ஆல்கஹாலில் எது எது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, இத்தேல் ஆல்கஹால் இதுதான் நம்ம அந்த மது அப்படிங்கிற பேரில் பல கான்சன்ட்ரேஷனில் பலவேறு பேரில் தயாரித்து கொடுக்குறாங்க. இதுக்கு இன்னொரு பேர் ethanol. இந்த தயாரிப்பு முறையை பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று வந்து fermentation, இன்னொன்று வந்து distillation.
fermentation அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நொதிக்க வைக்கிறது, ஊறல் போடுறதுன்னு இவங்க சொல்லுவாங்க. என்ன, ஒரு பழம், ஒரு தானிய வகைகள், ஸ்டார்ச் விஷயங்கள், கார்ன் போன்ற விஷயங்கள், பார்லி, இந்த மாதிரி சில தானியங்களும் அதோட ஒரு ஈஸ்ட்டை கலக்கிறாங்க. இந்த ஈஸ்ட்டு அப்படிங்கிறது இதை ஃபெர்மெண்ட் பண்ணி நொதிக்க வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த சமயத்தில் இதிலிருந்து ஆல்கஹாலை பிரித்தெடுக்கிற பிரிக்கிறாங்க. இப்படி ஃபெர்மெண்டான நொதிக்க வச்சதுலேருந்து வரக்கூடிய பல விஷயங்கள் அதில் கலந்துருக்கும். இந்த ஃபெர்மெண்ட் பண்ணுற அத்தனையிலுமே வரக்கூடியது முக்கியமானது எத்தைல் ஆல்கஹால், ethanolனு சொல்லக்கூடிய அந்த விஸ்கி, பிராந்தி, ரம்மு, இதில் இருக்கக்கூடிய ஒரு எத்தைல் ஆல்கஹால். அதோட சில கண்டாமினேஷன்ஸ்லாம் வரும். அதில் ஒரு கண்டாமினேஷன் கண்டாமினேஷன் சொல்கிறத விட இன்னொரு டைப் ஆஃப் ஆல்கஹாலும் இதில் கொஞ்சம் ப்ரொடியூஸ் ஆகும். அதுதான் ஒரு விஷத்தன்மையுடைய மீத்தைல் ஆல்கஹால் அப்படிங்கிறது. ஸோ இப்போ என்ன பண்ணணும், நம்ம இதை பிரிக்கணும். நமக்கு வேண்டியது இத்தைல் ஆல்கஹால் அப்படிங்கிறது மட்டும்தான் இது தேவைப்படுது. தேவையில்லாத மெத் மெத்தைல் ஆல்கஹால் அப்படிங்கிறத எடுக்கணும். அந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் distillation. Distillation என்ன அப்படின்னா, இதை கொதிக்க வச்சு அதுலேருந்து வர ஆவியை ஒரு குறிப்பிட்ட கொதிநிலைக்கு வரும்போது ஒரு குறிப்பிட்ட விஷயம் மட்டும் பிரியும். எத்தனாலையும் மெத்தனாலையும், அதாவது எத்தைல் ஆல்கஹால் மெத்தைல் ஆல்கஹாலை பிரிக்கணும். அதை பிரிக்கிறதுக்கு ரெண்டுக்கும் வெவ்வேறு பாயிலிங் பாயிண்ட் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறோம், அதை கொதிக்க வைக்கும் பொழுது இந்த methanol அதாவது மெத்தைல் ஆல்கஹால் சீக்கிரமாக ஆவியாகும், அதை பிடிக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கும்பொழுது இத்தைல் ஆல்கஹாலினுடைய பாயிலிங் பாயிண்ட் அதிகம். ஸோ மெத்தைல் ஆல்கஹால் சீக்கிரமாக ஆவியாகும், இத்தைல் ஆல்கஹால் கொஞ்சம் லேட் ஆகும். அந்த சீக்கிரம் ஆவியாகிறத நச்சுத்தன்மை உள்ளதை எடுத்துட்டு நம்ம அடுத்தது லேட்டாக ஆவியாகக்கூடிய இந்த இது தனியாக எடுத்துக்கணும். இந்த distillation ப்ராசஸ் அப்படிங்கிறத இங்கே தான் பிரச்சனையே நடக்குது. இந்த மாதிரி சாராயம் காய்ச்சுவார்களை. இந்த spuriousliquor என்ன அப்படின்னா, இவங்கள மாதிரி முறையான ஒரு கட்டுப்பாடு இல்லாத கண்டதையும் போட்டு கிக்கை சீக்கிரம் ஏற்றணும், வேகமாக ஏற்றணும், ரொம்ப நேரம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாத சில பொருட்கள் இன்க்ளூடிங் ஆசிடு, பேட்டரி, இந்த மாதிரி நிறைய அதில் போட்டு இவங்க distillation அப்படிங்கிற அந்த ரெண்டாவது ப்ராசஸில் தப்பு பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இது வந்து ஒரு ப்ராசஸில் என்ன ப்ராசஸ் நடக்குது, அது எப்படி நடக்குது, எப்படி இந்த இத்தைல் ஆல்கஹாலை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னேன். இந்த methanol ஆர் மெத்தைல் ஆல்கஹால் அப்படிங்கிறது யூஸ்வலாக இண்டஸ்ட்ரியல்ஸில் யூஸ் பண்ணுறது. இது ஒரு கெமிக்கல். இதை தயாரிக்கிற விதமே வேறு. இதில் fermentation கிடையாது. இதில் எந்த ஃப்ரூட்ஸோ இல்லை ஸ்டார்ச்சோ யூஸ் பண்ணுறது கிடையாது. இது வந்து ஒரு கெமிக்கல் ப்ராசஸ். அந்த டீட்டெயில் நமக்கு வேண்டாம்.
ஸோ இண்டஸ்ட்ரீஸ் என்ன யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா சால்வெண்ட், கரைப்பானாக தான் யூஸ் பண்ணுறாங்க இந்த மெத்தைல் ஆல்கஹாலை. பெர்ஃப்யூம்ஸில் யூஸ் பண்ணுறாங்க, பெயிண்டில் யூஸ் பண்ணுறாங்க, தின்னரில் யூஸ் பண்ணுறாங்க. அதை தவிர பெயிண்ட் ரிமூவலுக்கு யூஸ் பண்ணுறாங்க, சில மெடிசின்ஸில் ட்ரக்ஸில் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது மூணாவதாக இருக்க ஆல்கஹால் ஐசோப்ரோபைல் ஆல்கஹால். இந்த ஆல்கஹாலை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த ஆல்கஹால்னால் தான் நிறைய பேர் கோவிட் வராமல் பார்த்துக்கிட்டோம். இது ஹேண்ட் சானிடைசர் இருக்கிற ஐசோப்ரோபைல் ஆல்கஹால் இப்போவும் நம்ம நிறைய வச்சுருக்கோம், கை கழுவுறதுக்கோ கையை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு. ஸோ ஹேண்ட் சானிடைசர் கையை சுத்தப்படுத்துறதுக்கு வச்சுருந்தது. நம்ம உயிரை காத்த ஆல்கஹால் இந்த ஐசோப்ரோபைல் ஆல்கஹால், உயிரை எடுக்கிற ஆல்கஹால் இந்த மெத்தைல் ஆல்கஹால். பட் இதை ப்ரொடியூஸ் பண்ணுறதும் மெத்தைல் ஆல்கஹால் மாதிரி கெமிக்கல் தான் இதுவும். இதுக்கு fermentation கிடையாது. ethanol மட்டும்தான் இவங்க இந்த ஃபெர்மெண்டேஷனுங்கிற ப்ராசஸில் நொதித்தல்ங்கிறதுல ஊறல் போட்டு கள்ளச்சாராயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உண்டாக்குனது இத்தைல் ஆல்கஹால். இதில் மெத்தைல் ஆல்கஹாலுங்கிறது அந்த fermentation பண்ணும்போது வரக்கூடிய ஒரு பை ப்ராடக்ட் மாதிரி தான், கொஞ்சமாக தான் வரும். அந்த கொஞ்சம் எவ்வளவு கொஞ்சங்கிறத பொறுத்து தான் அது எவ்வளோ பிரச்சனை உண்டாக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இவங்க யாருமே methanol ஐ உண்டாக்குறதில்ல, இவங்க யாருமே ஐசோப்ரோபைல் ஆல்கஹால் உண்டாக்குறதில்ல. இவங்க ட்ரை பண்ணுறது இத்தைல் ஆல்கஹால். அதில் ஒரு சின்ன பை ப்ராடக்ட் மாதிரி வர்றது மெத்தைல் ஆல்கஹால். அந்த சின்ன பை ப்ராடக்ட் மெத்தைல் ஆல்கஹாலை இத்தைல் ஆல்கஹால் அந்த பிரிக்கிறதுக்கு டிஸ்டிலேஷனுங்கிற ப்ராசஸை பண்ணுறாங்க. அதை சரியான முறையில் பண்ணலை அப்படின்னாலும் ப்ராப்ளம் வரும். இல்லை அந்த வெளியே வர்ற மித்தைல் ஆல்கஹாலை எடுத்துட்டு பியூரிஃபையான ஒரு இத்தைல் ஆல்கஹாலை ப்ரொடியூஸ் பண்ணுறது இவங்களுக்கு தெரியலையா, அந்த அளவுக்கு இவங்களுக்கு விவரம் பத்தலையான்னு தெரியலை. அதை மட்டும் ரிமூவ் பண்ணியிருந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து பியூரிய பியூரான ஒரு எத்தைல் ஆல்கஹால் கிடைக்கும். பட் இந்த ப்ராசஸை தப்பாக பண்ணி அந்த ஈத்தைல் ஆல்கஹாலோட நம்ம குடிக்க இவங்க குடிக்கிறதுக்காக தயாரிக்கிற ஆல்கஹாலோட இந்த மீத்தைல் ஆல்கஹால் சேர்ந்து இருக்கிறதுனால தான் குடிக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வருது. ஸோ மூணு வகையான ஆல்கஹாலை பார்த்துருக்கோம். இந்த ஆல்கஹாலை குடிக்கிறதுனால என்ன நடக்குது? இந்த ஆல்கஹால் எல்லாத்தையுமே மெட்டபலைஸ் பண்ணுறது liver. Ethyl alcohol, methyl alcohol ரெண்டுமே மெட்ட மெட்டபலைஸ் பண்ணுறது லிவர் தான். லிவரில் என்ன நடக்குது அப்படின்னா, இத்தைல் ஆல்கஹால் அப்படிங்கிற அந்த குடிக்கிற ஆல்கஹால் ஒரு கெமிக்கலாக மாறுது.
acetaldehyde அப்படின்னு ஒரு மாறுது. இந்த அசிட்டால்டிஹைடாக மாற்றுறதுக்கு ஒரு என்சைம் இருக்குது, ஆல்கஹால் டீஹைட்ரஜனேஸ் அப்படின்னு ஒரு என்சைம் இருக்குது. இந்த என்சைம் இந்த ஈத்தைல் ஆல்கஹாலை அசிட்டால்டிஹைடுன்னு மாற்றுது. இந்த acetaldehyde அசிட்டேட்டாக மாறுது. அது நம்ம உடம்பை விட்டு வெளியில் போகுது. Ninety five percent of alcohol metabolise பண்ணுறது லிவர் தான். ஃபைவ் பர்சன்ட் நம்ம உடம்பை விட்டு வெளியில் போகிறது எப்படின்னா யூரின்லேயும் போகலாம், ஸ்கின் வழியாக போகலாம், இல்லாட்டினா நம்ம மூச்சு விடும்போது போகலாம். அதனால தான் நம்ம ப்ரீத் பண்ணும்போது அந்த வாசனை அடிக்குது. அடுத்த நாள் ஒரு ஹேங் ஓவர்னு சொல்கிறோம். நேற்று சாப்பிட்ட எஃபெக்ட் இன்றைக்கி கையெல்லாம் நடுங்கிற மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி கவடவடன்னு இருக்குது. அதுக்கு காரணமே இந்த acetaldehyde தான். பட் இந்த acetaldehyde உயிரை பறிக்கக்கூடிய தன்மை இதுக்கு கிடையாது. ரைட், இதுதான் வந்து ஈத்தைல் ஆல்கஹால் மெட்டபலைஸ் ஆகும். மெத்தைல் ஆல்கஹால் எடுத்தோன்னா அதுவும் லிவரில் தான் மெட்டபலைஸ் ஆகுது. அதுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இதே ஆல்கஹால் டீஹைட்ரஜனேஸ் இந்த என்சைம் இருக்குல்ல, இந்த என்சைம் இந்த மெத்தைல் ஆல்கஹாலை அது அசிட்டால்டிஹைடாக மாற்றுது, இது ஃபார்மால்டிஹைடாக மாற்றுது. formaldehyde வந்து ஒரு டாக்ஸிக் ப்ராடக்ட். இந்த formaldehyde என்ன ஆகுது அப்படின்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போகுது, formicacid அப்படின்னு போகுது. இந்த formicacid அப்படிங்கிறது தான் ஒரு மனுஷன் உயிர் போகிறதுக்கும் ஒரு மனுஷனுடைய கண் போகிறதுக்கும் காரணமாக அமையுது. ஸோ methyl ஆல்கஹால் அப்படின்னு தனியாக எடுத்திங்கன்னா அது ஒன்றும் ஒரு பாய்சன் கிடையாது. அந்த மீத்தைல் ஆல்கஹால் மெட்டபலைஸ் ஆகி அதனுடைய அடுத்த ப்ராடக்ட் வருது இல்லையா, கடைசி ப்ராடக்ட், நம்ம பாடி அதை கை அதை மெட்டபலைஸ் பண்ணி அதை மாற்றி அதை ஃபார்மிக் ஆசிடாக மாறும் பொழுது இந்த formicacid நேரடியாக கண்ணிலிருந்து மூளைக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய நரம்பு, ஆப்டிக் நர்வ் அப்படிங்கிற நரம்பை கம்ப்ளீட்டாக செயலிழக்க செய்யுது. கண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிக்குது. நேச்சுரலாகவே அடுத்த ஸ்டேஜுக்கு கண்ணு போன பிற்பாடு இந்த ஆசிட் அப்படிங்கிறது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம உடம்புல அமிலத்தன்மை அதிகமாகி அசிடோசிஸ், மெட்டபாலிக் அசிடோசிஸ்ங்கிற லெவலுக்கு போய் மற்ற உறுப்புகளையும் பாதித்து ஒரு டெத் உண்டாகுது. இதுதான் ஏன் இவங்களுக்கு கண் போகுது, ஏன் இவங்களுக்கு டெத் உண்டாகுது. எவ்வளவு குடித்தா கண் போகும், எவ்வளவு குடித்தா உயிர் போகுங்கிறது ஒன்று இருக்குது. இந்த methyl ஆல்கஹால் நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் எம்எல் குடித்தா கூட போதும், கண் போயிடும். தேர்ட்டி எம்எல் உயிரே போயிடும். ஒரு ஸ்பூனுங்கிறது ஒரு five M L, four M four M L, five M L வச்சுட்டா கூட நீங்கள் ஒரு மூணு டீஸ்பூன் methyl ஆல்கஹால் குடித்தா கண் போயிடும். ஆனால் நம்ம methyl ஆல்கஹால் தான் குடிக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா பெரிய வித்தியாசம் இருக்காது எத்தைல் ஆல்கஹாலுக்கும் methyl ஆல்கஹாலுக்கும். ஸ்மெல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பட் இவங்க இருக்கிற ஸ்டேஜில், இவங்க இருக்கிற ஆர்வத்தில் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. குடிச்சிட்டு கண்ணு போச்சு, உயிர் போச்சுங்கிறாங்க. ஸோ மீத்தைல் ஆல்கஹால் ஃபார்மால்டிஹைடாக மாறி ஃபார்மிக் ஆசிடாக மாறி அதுக்கப்புறம் தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. இப்போ நம்மளுடைய கொஸ்டின், இந்த மீத்தைல் ஆல்கஹால் ஃபார்மிக் ஆசிடாக மாறத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
இது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா தொந்தரவுகள் சீக்கிரமாக தெரிஞ்சுன்னா இவங்க சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்க. But six to eight hours ஆகும் இந்த கன்வர்ஷனுக்கு, இது மாறுறதுக்கு. இது மாறும்போது என்ன ஆகும், இவங்க போதை தலைக்கு ஏறி ஒரு வாரமாக படுத்து கிடப்பாங்க. இவங்க உண்மையிலேயே படுத்திருக்காங்களா, மயக்கமாக இருக்காங்களா, இல்லை ஆல்கஹாலினோட இதில் கிடக்குறாங்களா, இல்லை இவங்க உயிர் போகிற ஸ்டேஜில் இருக்காங்களா, இவங்களுக்கு கண்ணு தெரியுதா தெரியலையா அப்படிங்கிற உணர்வை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு உணர்வு இருக்காது. வீட்டில் இருக்கவங்களும் குடிச்சிட்டு வந்து படுத்திருக்காருன்னு வச்சுக்குவாங்க. ஸோ இவருடைய பிரச்சனை வந்து ஒன்று, கண்ணு போகிறதுக்கு முன்னாடி வயிறு ட்ரபிள் ஆரம்பிக்கும். வயிறு எரிச்சல் இருக்கும், வாந்தி இருக்கும், குளறி குளறி பேசுகிறது எதில் வேணாலும் வரலாம், ஆல்கஹால்லையும் வரலாம், இந்த டாக்ஸிசிட்டிலையும் வரலாம். ஒரு கன்ஃபியூஷன் வரும், ஒரு கிடினஸ் வரும். இது எதுவுமே ஸ்பெசிஃபிக்காக methanol தான் தான் வந்தது அப்படிங்கிறத வந்து சுற்றி இருக்கவங்களுக்கு தெரியாது. இன்ஃபேக்ட் ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டு போகும்போது கூட கூட போகிறவங்க வந்து சொல்லணும், இவர் எதுக்கு போனார், எங்கே போனார். ஏன்னா இவங்க ஒவ்வொரு வீட்டிலேருந்து நாலஞ்சு பேர் ரெண்டு பேர் போயிருப்பாங்க. இவங்க எல்லோரும் ஒரே ஊர்க்காரங்களாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க, புதுச்சேரி போயிருக்கிறாங்க, விழுப்புரம் போயிருக்காங்க, இந்த மாதிரி நிறையா இடத்துல போய் இறந்துருக்காங்க. அப்போ நம்ம வந்து ஒரு மாசாக இதனால தான் காரணம் கண்டுபிடிச்சி அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்கிறதுக்கு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஆயிடுது. அதுக்குள்ளே நம்ம கை மீறி போகுது. ஸோ இதில் டாக்டர்ஸ்னுடைய ரோல் ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னா டயக்னோஸ் பண்ணும்பொழுதே அவங்க ஆல்மோஸ்ட் ஒரு இறக்குற ஸ்டேஜுக்கு வந்துடுறாங்க, அப்புறம் தான் இங்கே வர்றாங்க. இப்போ அடுத்தது இவங்க ஹாஸ்பிட்டல் இவங்க வர்றாங்க, இவங்களை எப்படி சரி பண்ணுறது? ரெண்டு விஷயம். ஒன்று வந்து சுற்றிட்டு இருக்கிற மெத்தைல் ஆல்கஹாலை, பிளட்டில் இருக்கிற மெத்தைல் ஆல்கஹால் வெளியில் கொண்டு வரணும். அதுக்கு தான் டயாலிசிஸ் பண்ணுறாங்க. கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கிற ஃபார்மிக் ஆசிடும் வெளியில் வரணும். இந்த மெத்தைல் ஆல்கஹால் ரத்தத்தில் எவ்வளவு இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ formicacid formation ஆகும் இல்லையா? அப்போ இந்த மெத்தைல் ஆல்கஹால் ஃபார்மால்டிஹைடாக மாறுறதை தடுத்தோம்னா ஃபார்மிக் ஆசிடை தடுத்துடலாம். இதை எப்படி செய்ய போகிறோம்? ரொம்ப சிம்பிளான லாஜிக் இருக்குது. எப்படின்னா ethyl alcohol methyl alcohol ரெண்டு பேருமே ரெண்டுமே அது acetaldehyde, இது formaldehyde, ரெண்டுமே யூஸ் பண்ணுறது ஒரே என்சைம். ஸோ ஒரு பாயிண்ட், சிம்பிளான பாயிண்ட் என்னென்னா, இவங்களுக்கு ஈத்தைல் ஆல்கஹால், நம்ம ட்ரிங்க் பண்ணுற ஆல்கஹால் இருக்கு இல்லையா, அந்த ஆல்கஹாலை கொஞ்சம் கொடுத்தோம்னா இந்த ஆல்கஹால் போய் அந்த என்சைமை யூஸ் பண்ணிடும். அப்போது மெத்தைல் ஆல்கஹாலை ஃபார்மால்டிஹைடாக மாற்றக்கூடிய அந்த என்சைம் இல்லை அப்படின்னா ஃபார்மால்டிஹைடும் ஆகாது, formicacid ஆகாது. இது எப்படின்னா இந்த ஆல்கஹாலோடைய எஃபெக்டை குறைக்கிறதுக்கு இன்னொரு ஆல்கஹால் கொடுக்குறோம். முள்ளை முள்ளால் எடுக்கிறேன்னு சொல்கிறது இதுதான் போல் இருக்கும். ஸோ ரெண்டுமே ஒரே என்சைமை யூஸ் பண்ணும்பொழுது அந்த ஈத்தைல் ஆல்கஹாலுக்கு அந்த என்சைமோடு போய் சேர்கிற அஃபினிட்டி அதிகம். ரெண்டாவது இந்த ஆல்கஹால் அதை எடுத்துக்கிச்சு அப்படின்னா அந்த என்சைம் எல்லாம் பண்ணிடும். இது ஒரு பாயிண்ட்.
அடுத்தது இன்னொரு கொஸ்டின் எல்லாரும் கேட்குறாங்க, இதுக்கு சரியான மாற்று மருந்து இல்லையா, ஆன்டிடோட், இது எஃபெக்டை குறையிறதுக்கு நேரடியான ஒரு மாத்திரை இல்லையா அப்படின்னா இருக்குது. அந்த மருந்துக்கு பேர் fomepizole அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்குது. இது இன்ஜெக்ஷன் ஃபார்மில் இருக்குது, ஒயாலில் இருக்கும், ஆம்பியூல் கிடையாது, ஒரு பாட்டில் இருக்கும். அந்த ஒரு பாட்டிலில் ஒரு கிராம் இருக்கும். இந்த மருந்தை நம்ம நரம்பு மூலியமாக ரத்தத்தில் நேரடியாக சேர்த்தோம் அப்படின்னா இது இந்த மெத்தைல் ஆல்கஹாலுக்கு ஒரு ஆன்டிடோட்டாக கொடுக்கலாம். மெக்கானிசம் என்ன அப்படின்னா சேம் மெக்கானிசம் தான். இந்த fomepizole வந்து இந்த மெத்தைல் ஆல்கஹாலை ஃபார்மால்டிஹைடாக மாறுறதை தடுக்குது. எப்படின்னா நான் சொன்ன அந்த என்சைம், அந்த என்சைம் வேலையை இது நிறுத்திடுது, இல்லை குறைச்சிருது, இன்ஹிபிட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. ஆல்கஹால் டிஹைட்ரோஜனேஸ் அப்படிங்கிற என்சைமை வேலை செய்ய விடாமல் இந்த மருந்து தடுக்குது. அந்த என்சைம் வேலை செய்யலை அப்படின்னா இந்த மெத்தைல் ஆல்கஹால் methanol ஃபார்மால்டிஹைடாக மாறாது. மாறலைன்னா இவங்க அதுலேருந்து பொழைச்சலாம். இந்த டோசேஜ், இதை மானிட்டர் பண்ணுறது, எவ்வளவு formaldehyde இருக்குது, எவ்வளவு methanol சுற்றிக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பேஷண்ட் எவ்வளோ ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, கண் எந்த நிலைமையில் இருக்குது, பார்வை ஏதாவது கிடைக்குமா, பல விஷயங்களையும் பார்த்து தான் இந்த மருந்தை கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த மருந்தை ஒரு வயால் விட அரௌண்ட் ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் வருது. ஒன்றும் பெரிய விலை இல்லை. இவங்க இரநூறுவா கொடுத்து குடிக்கிறதுக்கு யோசிச்சுட்டு அறுபது ரூபாய்க்கு ஒரு பாக்கெட்டை குடிக்கிறாங்க. கடைசியில் இவங்களை காப்பாற்றுறதுக்கு இவங்க குடும்பத்தில் இருந்தோ இல்லை ஹாஸ்பிட்டலில் இருந்தோ ரெண்டாயிரம் ரூபா ஒருத்தான ஒரு மருந்தை கொடுக்க வேண்டியிருக்கு. இதுக்கு இந்த அறுபது ரூபா பாக்கெட்டை குடிக்காமல் இருந்திருக்கலாமே இவங்க. இதெல்லாம் நடக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க ஐசியூவில் படுத்து கிடக்குறாங்க, வெளியில் அவங்க ரிலேட்டிவ்ஸ் அழுதுட்ருக்காங்க. இதெல்லாம் தேவையா? எவ்வளோ பேருக்கு பிரச்சனை இது? ஒரு பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரி ஆனாலே அங்கே இருக்கிற ஒன்று ரெண்டு டாக்டர்ஸ் பம்பரை மாதிரி சுரண்டு சுரண்டு வேலை செஞ்சு தான் இவங்களை காப்பாற்றணும். திடீர்னு இருபது முப்பது பேர் வர்றாங்கன்னா இதில் யாரை கவனிப்பாங்க? எவ்வளோ பெரிய பேர்டன். இந்த மாதிரி பீப்புள் உள்ளே வர்றதுனால ஒரு எமர்ஜென்சியில் ஒரு ஹார்ட் அட்டாக் வந்த பேஷண்ட்டை கவனிக்க முடியாது, ஒரு ஆக்சிடென்ட் ஆகி விழுந்தவனை கவனிக்க முடியாது. அவங்க எல்லாரையும் விட்டுட்டு இவங்களை கவனிக்க வேண்டியதாக போகும். நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு வியாதியால் கஷ்டப்படுற ஒருத்தனை காப்பாற்ற நிறுத்திட்டு வந்து நீங்கள் பண்ண அந்த தவறான செயலை சரி பண்ணுறதுக்கு டாக்டர்ஸ் முயற்சி பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு இப்போ ஒரு டைப் ஆஃப் ஆல்கஹால்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொன்னால் என்னென்ன யூஸ்ன்னு சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்த ஆல்கஹால் எப்படி ஒருத்தனை கொல்லுது, எப்படி கண் பார்வை போகுது, எதனால் போகுதுங்கிறத தெரிஞ்சிருக்கீங்க. எவ்வளவு குடித்தா என்ன ஆகுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. என்ன மாற்று மருந்து இருக்குது அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. தயவுசெய்து அதான் மாற்று மருந்து இருக்குது அப்படின்னு குடிக்க நினைக்காதீங்க.
இந்த மாற்று மருந்துக்கு வேலை இல்லாமல் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எதனால் இந்த இறப்புகள் வருது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிக்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த இன்ஃபர்மேஷன்லாம் வச்சு இனிமேல் நம்ம நல்ல முறையில் சாராயம் காய்ச்சலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு சொல்லலை, ஒரு அவேர்னஸ்க்காக சொல்கிறேன். இதையெல்லாம் தெரிஞ்சிக்காமல் இருக்கிற வரைக்கும் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை தெரிஞ்சிட்டோம்னா இது தேவையில்லைன்னு நீங்கள் ஒதுக்கணும்னு நினைக்கிறோம். இவங்கள்ட்ட காசு இல்லைங்கிறதுக்காக அறுபது ரூபாய்க்கு இவங்க வாங்கி குடிக்கிறாங்க. காசு இருக்கிற நம்ம மக்கள் அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்கிறாங்க, ஃபாரின் சரக்கு போடுறாங்க. ரெண்டும் பெரிய வித்தியாசம் இல்லை. நீ குடிச்சிட்டு ஏசி ரூமில் பெட்டில் விழுந்து கிடக்க போகிற, என்ன நடக்குன்னு தெரியாமல். இவன் குடிச்சிட்டு ரோட்டில் கிடக்க போகிறான். உங்களுக்கு அவங்களுக்கு வித்தியாசம் இருக்கா? கேவலம். மற்றவங்களால் செய்ய முடியாத நீங்கள் செய்யணும். அதில் தான் உங்களுடைய உயர்வுங்கிறது இருக்குது. மனுஷனாக பிறந்தது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஸோ இது சொல்லத்தான் இந்த வீடியோ. அண்ட் நெக்ஸ்ட் வேறொரு டாபிக் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். I am Doctor Balasubramaniam. Thank you.